ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் குமரனை கம்ஃபர்டபுளாக உட்கார சொல்லி தாத்தா விஜய் எல்லாரும் சொல்கிறாங்க. பழசை நினச்சி மன்னிப்பு கேட்குறாரு குமரன். விஜய் அதெல்லாம் மறந்துட்டேன், எப்பவும் சந்தோஷமாக இருப்போம். தாத்தாவும் உன்னையும் விஜய் போல தாம்மா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமாக டீ குடிச்சுன்னு இருக்காங்க. இங்கே காவேரி மேலே போயிட்டு ஊஞ்சலை பார்த்து விஜய் கூட இருந்ததெல்லாம் நினச்சி பார்க்குறா. பெட்ரூமில் நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்த்து அழறா. வெண்ணிலாவை பார்க்க போகிறா. வெண்ணிலாவை பார்க்க போயிட்டு நான் கிளம்புறேன்றா. வெண்ணிலா அந்த இடத்துல நீ விஜயை முழுசாக எனக்கு விட்டுட்டு கிளம்பியா, நீ அடித்த சத்தியம் உண்மை தானேன்னா உண்மைதான், நான் கிளம்புறேன்னு சொல்கிறா. இந்த இடத்துல ஒரு குழந்தையோட அம்மான்னு தெரிஞ்சும் இன்னொருத்தி புருஷனை மறுபடியும் அடைய நினைக்கிறா வெண்ணிலா. ரொம்ப சரி கிடையாது இது. வெண்ணிலா சேர்த்து வைப்பா சேர்த்து வைப்பான்னு சொன்னால், ஆனால் வெண்ணிலா விஜய் மேலே இருக்கிற ஆசையை விடுற போல் தெரியல. இங்கே பாட்டியும் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. காவேரி உன்னால் கடைசி வரைக்கும் என் பேரன் சந்தோஷமாக இருக்க மாட்டான், எல்லாம் உன்னால தான் இதெல்லாம் நினச்சின்னு வந்து குமரங்கிட்ட வாங்க மாமா கிளம்பலாம், கார் வந்துடுதுன்றா. விஜய் வந்து கையை பிடிக்கிறாரு. எங்கே இன்றைக்கி ஒரு நாளாவது இங்கே தூங்கு, உங்கள் அம்மாவுக்கு பயப்படுறியா, பார்த்துக்கலாம், நான் உங்ககிட்ட நிறைய பேசணும்னு கையை பிடிச்சி பாவமாக கேட்குறாரு. எதையும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை காவேரி. எப்பவும் புருஷனை விட்டுட்டு போகணுன்ற ஒரு அபிப்பிராயம் தான் காவேரி மனசில் இருக்குது. இங்கே விஜய் வந்து வெளியே போயும் கையை பிடிச்சி கெஞ்சுறாரு. என்ன ஆச்சு உனக்கு, ஒரு மாதிரி இருக்கிற சொல்லுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கேயும் வந்து விஷயத்த சொல்ல முடியாமல் தவிக்கிறா காவேரி. ஆனால் வெண்ணிலா பக்கத்தில் இருக்கிறா, அவளாச்சும் இந்த இடத்துல சொல்லி சேர்த்து வைப்பான்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி கொண்டுக்குன்னு வந்தாலும் நல்லா தான் இருக்கும் எபிசோடு. இன்றைக்கி ஒரு நாள் காவேரி அழுததே எங்களால் தாங்க முடியல. மறுபடியும் மாற்றி அமைக்கணும் இந்த டீமுக்கு. Bye bye.